வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2025 எந்த மாதிரியான இந்த மகர ராசிக்கு எந்த மாதிரியான நற்பலனை ஏற்படுத்துங்கிறத, சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான நற்பலனை ஏற்படுத்துங்கிறத இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய ராசி நாதனே சனி பகவான் தான். உங்கள் ராசிக்கும் அவர் தான் அதிபதி. உங்களோட ராசியிலிருந்து ரெண்டாம் இடமான அந்த கும்பத்துக்கும் அவர் தான் அதிபதி. ரெண்டு மனைக்கு சொந்தக்காரர் உங்கள் ராசிநாதன். அதனால் தனாதிபதி. தனத்திலேயே ஆட்சி பெற்று இந்த 2.5 வருஷமாக உங்களுடைய ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துல அவர் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தனால ஏழரை சனிக்குள்ளே நீங்கள் ஆதிக்கமானனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தங்கு தடையை ஏற்படுத்துவார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் மேலே, அந்த உடல் காரகனான அந்த சந்திரன் மேலே சனி பகவான் ட்ராவல் பண்ணும்போது ஒரு மிகுந்த ஒரு துன்பத்துக்கு ஆளாக்கிடுவார். அந்த இருள் கிரகம் நம்மளுடைய மனசில் நம்மளுடைய உடல் ஆன்மா எல்லாத்துலேயும் சஞ்சரிக்கும் போது ஒரு மிகுந்த ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, எதுலேயுமே சார் வாய் விட்டு அழுகக்கூடிய ஒரு காலகட்டமாக அவங்களுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு சனி பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய ஜென்ம சனியிலிருந்து முழுசாக விடுபடக்கூடிய ராசி இந்த மகர ராசி தான். வரப்போகிற மார்ச் மாதம், ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் 29ஆம் தேதி சுமார் 10 மணி அளவில் மீன ராசிக்குள்ளே போகிறார். உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். ஏழரை சனியிலிருந்து பரிபூர்ணமாக நீங்கள் விடுபட போகிறீங்க. உங்களுடைய மூன்றாம் இடத்துல அந்த முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில் அவர் சஞ்சரிக்கும் போது மிகுந்த ஐஸ்வர்யத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது குருவோட வீடு. அந்த குரு பகவானுடைய வீட்டுக்குள்ளே அவர் சுவத்தன்மையோடு உள்ளே போய் 2.5 வருஷம் இருக்கும்போது உங்கள் நாளுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சியால் வெற்றி. எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க. தொழிலில் சார் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு சார் அப்படின்னா அற்புதமான ஒரு காலகட்டமாக அவங்களுக்கு அமைய போகுது. அந்த தொழிலில் ஒரு வெற்றி அடைய போகிறீங்க. வேலையில் உங்களுக்கு தேடி உங்களுக்கு வேலையை உங்களுக்கு சேரும். ஒரு வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நற்பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் அடைவீங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் சார் முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்ல விதமாக அந்த சனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறனால, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறனால அற்புதமான ஒரு பலாபலனை ஏற்படுத்துவார்.
நல்ல விதமான தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுவீங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது ஒரு சார் ஒரு குலதெய்வம் கோயில் போக முடியல சார், அதில் தங்கு தடையாகவே இருக்குது சார்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலனை ஏற்படுத்துவார். அந்த குலதெய்வத்தில் போய் அந்த குலதெய்வத்தை வந்து வழிபடக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி குழந்தைகள்னால ஒரு கல்வியை அவங்களுக்கு வந்து ஒரு கேட்குற இடத்துல அவங்க எந்த மாதிரியான படிப்பில் ஆசைப்பட்டு ஒரு வெளிநாட்டில் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அல்லது வெளி மாநிலத்தில் போய் ஒரு நல்ல காலேஜில் வந்து உயர் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் அந்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. அல்லது மாணவர்களாக இருந்தாலும் அது வந்து ஒரு அற்புதமான ஒரு முயற்சி ஸ்தானத்தில் அவங்க ராசிநாதன் இருக்கும்போது அந்த எந்த நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி உங்களுடைய 8ஆம் பாவகத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசிக்கு வந்து 9ஆம் இடமான அந்த கன்னிமனையை வந்து அவர் 7வது பார்வையாக பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது குலதெய்வ அருளை வந்து நீங்கள் பரிபூர்ணமாக அடைவீங்க. குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்ற பாக்கியத்தை அடைவீங்க. தகப்பனுக்கு வந்து தொழிலை வந்து அற்புதமான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் இடத்த அந்த தனுசு மனையை வந்து அவர் 10வது பார்வையாக பார்க்கும்போது விரைய இடத்துல வந்து அந்த சனி பகவான் முயற்சி ஸ்தானத்துலேருந்து பார்க்கும்போது அயன சயன போகஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது உங்களுக்கு திருமணமே ஆகலை சார், எனக்கு தள்ளி தாமதமாகவே இருக்குது, சுய நிகழ்ச்சி நடத்த முடியல, ஒரு அற்புதமான ஒரு திருமணத்தை வந்து எதுலேயுமே தடங்களாகவே இருக்குது சார் அப்படின்னா அற்புதமான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவார். குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துவார். குடும்பம்னா என்னங்கிற அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும், நல்ல விதமாக அமையும். அதே மாதிரி நீங்கள் ஒரு காதலில் இன்வால்வாக இருக்கிறீங்கன்னா அந்த காதலையே வந்து உங்களுக்கு ஒரு மனைவியாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காதலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அற்புதமான ஒரு பலாபலனை வந்து இந்த சனி பகவான் வந்து வரப்போகிற 2025 வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலனை ஏற்படுத்துவாருங்கிறதுல உறுதியுடன் ஸ்ரீ குமரன் ஜோதிடம் நம்புகிறது. அதே மாதிரி நீங்கள் பரிகார ஸ்தலம், நீங்கள் போகக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலம் அந்த குரு பகவானுடைய வீட்டில் வந்து உங்கள் ராசிநாதன் உள்ளே நுழையும் போது அந்த குரு ஸ்தலமான அந்த திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் பரிபூர்ணமாக வழிபட்டு அந்த கடலில் நீராடி நீங்கள் அந்த குரு பகவானை வந்து வழிபட்டு வரும்போது அற்புதமான முயற்சியில் எல்லா விதமான அபிலாசைகளை நீங்கள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் போய் நீராடி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலனை ஏற்படும். எல்லா விதமான சுவிச்சத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகளை நீங்கள் அடைய வேணும் என்று ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை வாழ்த்தி வணங்குகிறது. வாழ்க வளமுடன்.